ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களோ ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முடிவது டிசம்பர் பதினைந்தாம் தேதி. அதுக்குள்ளே பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகுது. ஸோ என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. கார்த்திகை முடிந்து மார்கழி பிறக்கும் போது உங்களுக்கு சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் நடக்கிறது விதின்னு நினைக்கிறோம். ஆனால் விதி கிடையாது, நவக்கிரகங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம். சில நேரம் நம்மளுக்கு நல்லது வந்து நிறைய நடக்கும். அப்போ நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்குன்னு அர்த்தம். சில நேரம் நமக்கு நவக்கிரகங்கள் பாதகமாக இருக்கும். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்கள் மாறுறதோட அடிப்படையில் அப்போ நமக்கு கெட்டது நடக்கும். அந்த மாதிரி நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். சரி, இப்போ டிசம்பர் பதினைந்துக்குள்ளே கார்த்திகை முடிவதற்குள் பெரிய சம்பவம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய மார்கழி உங்களுக்கு சிறப்பாக அமைய ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்களும் செய்யணும். அந்த பரிகாரங்கள் என்னங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில சனி, திகிரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் கேது சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரிய புதன், அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக நல்ல பெயர் வாங்குவதற்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும். மூலதானத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும் மார்கழியிலலாம். எதிரிகள் வகையில் சற்று கவனமோடு செயல்படணும். அதனை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. பெண்களாக இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனையானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இழுப்பறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு கூட தேர்வில் வந்து கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டியது இருக்குது. அப்படி படிச்சிங்கன்னா தான் ஆசிரியர்கள் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கொடுப்பாங்க. சக மாணவர்களுடைய ஆதரவோ ஆசிரியர்களுடைய ஆதரவோ கிடைக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா அவங்க கிட்ட தாராளமாக கேட்கலாம். ஸோ உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமானது உங்கள் நிலையில காண்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவது ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. பிறமொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அந்த உதவிகளை வைத்து முன்னேறுவதற்கு மார்கழியில் முயற்சி பண்ணும். குடும்பத்தில் கூட நிறைய நன்மை உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களாலும் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான நிலையானது காணப்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறையானது காட்டணும். உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். அந்த அனுகூலத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஸோ திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக உங்களுடைய நிலைமை மாறி புதிய மாதத்தில் நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்கிற அளவுக்கு சூழல் அமையுது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு தகுந்த முன்னேற்றமானது கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெறுவது உறுதி. பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய உயர்வான பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் கூட முன்னேற்றமானது உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு பெறுவீங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக அமையும். ஸோ அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் பொதுவாக பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் பழகுனீங்கன்னா வரக்கூடிய மார்கழி உங்கள் ராசிக்கு தொடக்கத்திலே காரியத்தடங்கள் எல்லாமே சரியாகும். ஆன்மீக நாட்டமானது அதிகரிக்கும். பயணங்கள் எது செய்தாலும் சாதகமான பலன் தரும். மனக்கவலை நீங்கி தெளிவானது உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நன்கு முடியும். புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூழ்நிலை வந்து மாறும். அந்த சூழ்நிலையை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் என்பது தான் மெயினாக சொல்லப்படுது. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கான மார்கழி பலன்களை இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. கடைசியாக கார்த்திகை என்ன நடக்குங்கிறதெல்லாம் இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ மார்கழி மாதம் முப்பது நாளுமே வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதும், நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள் பலித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல்ல. ஸோ அதுக்கான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும்போது உங்கள் வேண்டுதலுக்கு வழியும் நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் பிறக்கும். எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம். வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்ப ஆரோக்கியமாக இருக்க வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டுதல் வைக்கலாம். உங்களுக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும், இந்த மாதிரி எந்த வேண்டுதல் இருந்தாலும் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே நீங்கள் செய்து வந்தால் போதும், நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிச்சயம் வந்து நிறைவேறும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா மார்கழியில் காலையில் எழுந்து முதல்ல சுத்தபத்தமாக குளித்துடணும். உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அசைவம் சாப்பிடாமல் மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தினமுமே தலைக்கு குளிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு வேளை தீட்டெல்லாம் இருந்தால் தலைக்கு குளிக்கணும். குளித்ததுக்கு பின்னாடி வாசலில் கோலம் போடணும். கோலத்தின் மேலே முடிந்தால் பசுஞ்சான பூசணி பூ வைப்பது சிறப்பு. முடியாதவங்க மஞ்சளில் தண்ணீரில் பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைத்தாலும் தவறு கிடையாது. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு வெளியே கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில் வைத்தீங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து ஏற்படும். ஸோ அதனால் அந்த மாதிரியும் பண்ணுங்க. செம்பருத்தி பூ ஏன் வைக்க சொல்கிறேன்னா சூரியனுக்கு உகந்த மலராக சொல்லப்படுது, அதனால தான். ஸோ அடுத்தபடியாக நீங்கள் இதெல்லாம் செய்துட்டு பூஜைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு இருக்கக்கூடிய பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமாக ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும். ஒரு வெத்தலையின் மேலே மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்கும பொட்டு வைத்து பூஜையில் நம்ம விநாயகரை வந்து அமர வைக்கணும்.
அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளையும் மனமுருகி பிரார்த்தனை செய்யணும். இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளணும். இந்த பூஜைக்காக இரண்டு கற்கண்டுகள் நெய்வேத்தியமாக வைத்தால் போதுமானது. தினமும் மஞ்சள் பிள்ளையார புதிதாக தான் பிடித்து வைக்கணும். பழைய மஞ்சள் பிள்ளையார தண்ணீரில் கரைத்து செடியில் ஊற்றுங்க. உங்களுக்கு தீட்டு இருந்தால் அந்த டைம் மட்டும் இதை பண்ணாதீங்க. இந்த பூஜையில் மிக மிக முக்கியமானது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இது எல்லா வேலையும் நீங்கள் காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்கணும். சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்தில் இறைவனிடம் மானசீகமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மார்கழி மாதத்துக்குள் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன பரிகாரம் செய்யணும்னு. இதை நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.